வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
பகவானுடைய அவதாரங்கள் எல்லாமே ஆச்சரியமானது. அதுல ஹயக்ரீவனுடைய அவதாரம் எத்தகையதுன்னு சொன்னா, வேதத்தை ரட்சிப்பதற்காக எடுக்கப்பட்ட அவதாரம். என் பையன் சொல்லுவான், அப்பா எந்த புக் எடுத்தாலும் தூக்கம் வருதுப்பா, ஃபேஸ்புக் எடுத்தால் மட்டும்தான் தூக்கம் வர மாட்டேங்குதுங்க. இப்போ படிக்கக்கூடிய பசங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அதிகம். பிரம்மதேவர் மாதிரி மதுகைட்டபால் மாதிரி அவளை சுற்றி இந்த கேட்ஜெட்ஸ்லாம் வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணுறது, நோட்டிஃபிகேஷன் நோட்டிஃபிகேஷன்னு பத்து நோட்டிஃபிகேஷன் வருது.
ம், ம், ம். ம்.
அந்த மாதிரி இருந்த பிரம்மதேவருக்கு எதுக்கு நம்ம படிக்க சொல்கிறோம்?
எல்லாத்துக்கும் தான் வேலை.
படித்தாதான் உத்தியோகம் கிடைக்கும், படித்தாதான் சம்பாதிக்க முடியும், படித்தாதான் குழந்தை குட்டியை நல்லா பார்த்துக்க முடியும்.
ஆமா. ஆமா.
அப்போ இதுதான் அடிப்படை ஆதாரம் சர்வ வித்யானம்.
ம்.
சர்வ வித்யானம் ஆல் சார்ட் ஆஃப் எஜுகேஷன் மட்டும் இல்லை, இண்டஸ்ட்ரீஸுக்கும் அவர் தான்.
ம்.
ஹயக்ரீவனிடத்துல உன்னை ஒப்படைக்கணும், ஹயக்ரீவனிடத்துல நம்பிக்கை வைக்கணும்.
ம். ம், ம், ம்.
சுவாமி தேசிகன், வாதிராஜர் போன்ற பெரிய மகான்கள் இந்த ஹயக்ரீவ உபாசனையினால.
ம். Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். வைணவம் அறிவும் எபிசோட்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா போயிட்டுருக்குன்னு நீங்கள் சொல்கிறதுலேருந்து நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. அந்த கேள்விகளை எல்லாம் உரிய முறையில் சுவாமிகள்கிட்ட கேட்டு உங்களுக்கு அது பதில் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதான் எங்களோட ஆசை. இந்த எபிசோட்லேயும் ஒரு ரெண்டு கேள்விகளை சுவாமிகள்கிட்ட கேட்டுட்டு இந்த வாரத்துக்கான தலைப்புக்குள்ளே பேசலாம்னு நினைக்கிறேன். சுவாமி நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
சுவாமி, சுதர்சன ஹோமம் பண்ணுற வழக்கங்கள் இருக்குது. வீட்டில் சுதர்சன ஹோமம் பண்ணக்கூடாதா?
நல்லா பண்ணலாம்,
ஏன்னா ஒரு ஒரு அன்பர் கேட்டிருக்காரு, நான் கேட்டப்போ இல்லை.
எந்த எந்த ஹெசிடேஷனும் இல்லாமல் எல்லாருடைய வீட்டிலையும் சுதர்சன ஹோமம் நன்றாக பண்ணலாம்.
ம். ஓ, very good very good very good. அப்போ அவருக்கு அது அந்த இந்த ஆன்சர் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கோவிலில் தான் பண்ணணும், வீட்டில எல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு.
ஆன்சர் கம்ப்ளீட்டாக கிளாரிட்டியோட கொடுத்தாச்சு.
ஆ, கொடுத்தாச்சு, முடிஞ்சது. Okay, right. அடுத்து ஒரே ஒரு கேள்வி. அனுமன் வாலில் பொட்டு வைத்து பிரார்த்தனை செய்யக்கூடிய வழக்கம் இருக்கு இல்லையா?
ஆமாம்,
அந்த வழக்கம் பற்றி சொல்லுங்க. அது ஓகே.
அது ஒரு வ அது சில பேர் என்ன, இந்த நான் அந்த காலத்தில் இந்த சுந்தரகாண்டம் அல்லது ராமாயணத்தை பாராயணம் பண்ணும் பொழுது எத்தனை நாள் டெய்லி பாராயணம் பண்ணுறோம்னு ஒரு கணக்கு வச்சுப்பா.
ம் ம் ஓகே. ம் ம்
இப்போ சில கோவில்களில் அந்த எண்ணெய் கறியை வச்சு செவுத்துல கோடு போட்டு போயிட்டுருக்கா பாருங்க, நல்லா அழகாக பெயிண்ட் அடித்து வச்சுருந்தா. அதற்கு பதில் என்ன அப்படின்னு கேட்டால், ஹனுமானுடைய வாலில் பொட்டு வைத்து ஒரு கணக்கு, அந்த கணக்கை அதை மெயின்டைன் பண்ணுறதுன்றதாக வச்சுருந்தான்.
ம் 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 ம்.
இதுதான் சிக்னிஃபிகன்ஸு.
ம்.
ஸோ ராமாயணம்ன்றது அனுமானுடைய சம்பந்தப்பட்டது.
ம்.
அனுமானுக்கு ரொம்ப அந்தரங்கமானது, மிகவும் பிடித்தமானது. போன தடவை நம்ம ஹனுமான் எப்படி ராமாயணத்தில் வந்து கேட்குறாரு நம்ம கேட்டோம் இல்லையா?
ம். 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 ம்.
அதனால் அனுமானுடைய வாலில் பொட்டு வைத்து ராமாயண பாராயணம் செய்வதோ அல்லது ராமனை வழிபடுவதோ அல்லது அனுமானை வழிபடுவதோ என்ற ஒரு வழக்கம் நமக்கு ஏற்பட்டிருக்கிறது.
ம். Okay okay okay. So அப்போ அதை வீட்டில் ஏதாவது பிரார்த்தனைன்னா நம்ம அந்த மாதிரி போட்டு வச்சு பண்ணலாம் நம்ம.
தாராளமாக பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம்.
ஓகே ஓகே, அற்புதம். சுவாமி, இந்த வாரம் வந்து நம்ம hayagrivar பற்றி பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்றோம். ரெண்டு விஷயம். ஒன்று வந்து hayagrivar வந்து பெருமாளுடைய அவதாரம் அப்படின்னா அந்த தச அவதாரங்களில் அவர் நம்ம சொல்கிறதில்ல. எங்களுக்கு தெரிந்த அளவுக்கு வந்து hayagrivaரை கும்பிட்டா நல்லா ஞானம் கிடைக்கும், ஞாபக சக்தி இருக்கும், பக்தி இதுதான் படிப்பு வரும், அவ்வளோதான் எங்களுக்கு தெரியும். இன்னும் பல தகவல்கள் ஹயக்ரீவ சுவாமியை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றோம்.
hayagrivaரை நாம் வண வழிபட்டோம் என்றால் கல்வி மட்டும் இல்லை.
ம்.
இப்போ படிச்சுட்டா போகிறோமா, அதுக்கேற்ற உத்தியோகம் கிடைக்க வேண்டாமா?
ம். வேணும்
உத்தியோகம் கிடைச்சா போருமா, அதுக்கேற்ற சம்பளம் கிடைக்க வேண்டாமா?
வேணும்
சம்பளம் கிடைச்சா போருமா, அதுக்கேற்ற கல்யாணம் ஆக வேண்டாமா?
ஆகணும்
கல்யாணம் கிடைச்சா போருமா, அதுக்கேற்ற குழந்தை பிறக்க வேண்டாமா?
கண்டிப்பாக.
இது அத்தனையுமே hayagrivar கொடுப்பார்.
ஓ சரி.
நாம் என்ன பண்ணுறோம், டென்த் எக்ஸாம் வந்தாலும் பப்ளிக் எக்ஸாம் வந்தாலும் நீட் எக்ஸாம் வந்தாலும் மட்டும்தான் hayagrivarக்கு ஏறக்காமால போகிறதுன்னு வச்சுட்டு இருக்கோம்.
ம். ம்.
அப்புறம் நாம் படித்து முடிச்சிட்டோம், ஒரு வேலையில் செட்டில் ஆகிட்டோம்னா அந்த hayagrivar நம்ம பசங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு நாம் பேசாமல் இருந்துடுறோம்.
ம். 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 கரெக்டு கரெக்டு.
சரியா?
ம்.
hayagrivar என்பவர் நாம் எப்பொழுதும் வணங்கி வழிபட வேண்டிய தெய்வம். விஷ்ணுவினுடைய அவதாரம் தான்.
ம்.
எல்லா அவதாரமுமே தசாவதாரத்தில் வரணுன்ற நிர்பந்தம் கிடையாது.
ம்.
எல்லா அவதாரங்களுமே தசாவதாரத்துக்குள்ளே ரெஸ்ட்ரிக்ட் ஆகணுன்ற அவசியம் கிடையாது.
ம். ம்.
புரிஞ்சுதா உங்களுக்கு?
புரியுது.
ஸ்ரீமத் பாகவதம் முதலான புராணங்களில் பகவானுடைய பல அவதாரங்கள் காண்பிக்கப்படுறது.
ம். ம்.
பத்து அவதாரம்ன்றது நாம் ஒரு மைண்ட் செட் பண்ணிக்கிறதுக்கோசரம் ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்காக பத்து அவதாரம்னு சொன்னாலே தவிர்த்து மற்றபடி அவதாராக அசங்கேயாக எண்ணிக்கையற்ற அவதாரங்கள் பகவான் பண்ணியிருக்கான்.
ம். ஓ.
ஏன் இன்னைக்கு நம்முடைய குருமார்கள், நம்முடைய ஆச்சாரியர்கள் நம்ம சொல்கிறோம் இல்லையா, பெரியோர்கள், அவர்கள் யாருன்னா நம்முடைய கடவுளுடைய அவதாரம் தான், சாட்சாத் ஹயக்ரீவனுடைய அவதாரம் தான்.
ஓ. ம். ம்.
அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது.
ம்.
தெய்வமிவ ஆச்சாரியம் உபாசீத அப்படின்றது வேதம். கடவுளை போல, தெய்வத்தை போல நீ குருவை வணங்க வேண்டும். பரதன் ராமன் காட்டுக்கு போன பாபத்திற்கு நான் காரணமாக இருந்தேனேயானால் இந்த பாபம் எனக்கு வரட்டும்னு பிரதிஜை பண்றான்.
ம்.
குருவை வணங்க கூசி நின்றேனோ.
ஓ.
குருவை வணங்காமல் நான் தவிர்த்தேனோ, அந்த குருவினிடத்துல மனுஷ புத்தி செய்தேனோ அப்படின்னு கேட்குறான். ஆனால் பகவானுடைய அவதாரங்கள் எல்லாமே ஆச்சரியமானது. அதில் ஹயக்ரீவனுடைய அவதாரம் எத்தகையதுன்னு சொன்னால், வேதத்தை ரட்சிப்பதற்காக எடுக்கப்பட்ட அவதாரம். திருமங்கையாழ்வார் இரண்டு பாசுரங்களில் அதை காண்பிக்கிறார். வசையில் நான்மறை கெடுத்த அம்மலரையருக்கு அருளி முன் முன் பரிமுகமாய் அருளி இசைகொள் வேதநூல் பயந்தவனே அப்படின்னு ஒரு பாசுரம். அதே மாதிரி முன்னி உலகேழும் இருள் மண்டியுண்ண முனிவரோடு தானவர்கள் திகைப்ப அன்று பன்னு கலை நால் வேத பொருளை எல்லாம் பரிமுகமாய் பரிண குதிரை பரிமுகமாய் அருளிய எம் பரமன் அப்படின்னு சொல்றார்.
ஆ. ம். ம்.
முதல் முதல்ல ஸ்கூலுக்கு போய் புக்கை தொலைச்சது யாரு?
ம்.
பிரம்மா தான்.
<laughs> ஆ.
அவருமா அவரே தான்.
ஆ.
சரியா?
ம்.
நாம முதல் நாள் ஸ்கூலுக்கு போய் புஸ்தகத்தை குழந்தை தொலைச்சிட்டு வந்தா என்ன பண்ணுவோம்?
ம்.
முதுகுல ரெண்டு தப்பு தப்புவோம்.
What
ஆனால் பெருமாள் சிரிச்சுண்டு என்னடா அப்படின்னு.
ம்.
ஏன்னா மது கைட்டபான்னு அந்த ஸ்கூல் போகிற வழியில் ரெண்டு ரவுடிஸ், அவன் ரெண்டு பேரும் வந்து பிரம்மா கிட்ட அந்த புஸ்தகத்தை தூக்கிட்டு போயிட்டான்.
ம். ம்.
என்ன புஸ்தகம்?
ம். வேத வேதங்களை தூக்கிட்டு போயிட்டாங்க.
வேதச்சோடி வேதம்.
ம்.
ஒன்றும் இல்லை சார், நம்ம சோம்பேறித்தனத்தினால நம்முடைய கல்வி நம்மை விட்டு பறி போய்விடும்.
ம். ம். ம்.
இதுதான் கான்செப்ட்.
ம்.
கல்வி கற்கும் பொழுது உற்சாகம் இருக்கணும், சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது.
ம். ம். ம்.
மறு அதை வந்து நாம் ரீஜென்ரேட் பண்ணிகிட்டே இருக்கணும், புதுப்பித்து கொண்டே இருக்க வேண்டும் நம்முடைய அறிவை. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு இல்லையா?
கற்ற ம். புரியுது, புரியுது.
அந்த மாதிரி புத்தகம் படித்துட்டே இருக்கணும், விஷயங்களை தெரிஞ்சுட்டே இருக்கணும். நான் படித்தாச்சு போருன்ற மாதிரி நம்ம வச்சுக்கூடாது. பிரம்மா கிட்ட வேதத்தை கொடுத்தான் பகவான், அதை ஒழுங்கா சொல்லிட்டே வந்தார் பிரம்மா
ம். ம்.
அப்படின்னு அதை போட்டு தூங்க ஆரம்பிச்சிட்டேன்.
அச்சச்சோ!
அந்த கொட்டாவின்றது இருக்கு பார்த்தீங்களா, அது உன்னுடைய சோம்பேறித்தனம்.
ம். ம். ம்.
என் பையன் சொல்லுவான், அப்பா எந்த புக் எடுத்தாலும் தூக்கம் வருதுப்பா, ஃபேஸ்புக் எடுத்தால் மட்டும்தான் தூக்கம் வர மாட்டேங்குதுங்க.
புரியுது.
சரியா? எந்த புக்கு பார்த்தாலும் தூக்கம் வருது, ஃபேஸ்புக் பார்த்தா மட்டும் தூக்கம் வர மாட்டேங்குது.
ஆமா.
அந்த சோம்பேறித்தனத்தினால மது கைட்டவர்கள்ன்ற ராஜச தாமசம் நம்முடைய சோம்பேறித்தனத்தை இன்க்ரீஸ் பண்றது,
ம். ம். ம்.
நம்முடைய இன்எஃபிஷியன்சியை ஜென்ரேட் பண்றது.
அது ம். ம்.
எஃபிஷியன்சியை ஜென்ரேட் பண்ணியிருக்கணும், புரியுதா?
ம். இன்எஃபிஷியன்சி. ம்.
அதை கொடுத்துடுறது. அதனால படிச்சதெல்லாம் மறந்து போயிடுறது.
ஓ! புரியுது.
பைகாட் பண்ணினான், உழுந்து உழுந்து உரு போட்டான், கடைசியில் அந்த ஒரு அந்த அந்த எக்ஸாமினேஷன் ஹாலில் வந்தால் எல்லாம் மறந்து போயிடுது.
ம். ம். எல்லாம் மறந்து. ம்.
அந்த மாதிரி தான் பிரம்மதேவரிடத்திலிருந்து வேதம் பறி போனது.
ஓகே.
ஓகேவா?
ம்.
ஏன்னா ஒன்று புரிஞ்சுக்கோங்க, அபியாசம் இல்லைன்னா எதுவுமே நமக்கு மறந்து போயிடும். நாமெல்லாம் டென்த்து படிச்சுட்டு தான் வந்தோம்.
ஆமா.
டென்த்தில் எனக்கு இந்த டிமார்கன்ஸ்லான்னு ஒரு கணக்கு கணக்கு நான் வந்து கணக்கு மணக்கு பிணக்காமல் இருக்கு எனக்கு.
ம்.
அது எப்படாப்பா தாண்டி வர போகிறேன்னு காத்திருந்தேன்.
ம்.
இப்போது ஐம்பது வருஷம் ஆச்சுன்னா என்னை போய் அதை கேட்டால் ஞாபகம் இருக்குமா?
இருக்காது.
நீங்கள் சம்ஸ்கிருதத்தில் ஒரு ஸ்லோகம் கேட்டால் சொல்லுவேன், திவ்யபுரத்தில் ஒரு பாசனம் கேட்டால் சொல்லுவேன், வேதத்தில் ஒரு கொட்டேஷன் கேட்டால் சொல்லுவேன்.
ம்.
ஏன்?
ம்.
அதையே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால அந்த ப்ராக்டிஸ் விட்டு போய்டுறது.
ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ படிக்கக்கூடிய பசங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அதிகம்.
ம், ம்.
பிரம்மதேவர் மாதிரி,
ம், ம், ம்.
மதுகைட்டபால் மாதிரி அவளை சுற்றி இந்த கேட்ஜெட்ஸ்லாம் வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணுறது. நோட்டிஃபிகேஷன் நோட்டிஃபிகேஷன்னு பத்து நோட்டிஃபிகேஷன் வருது, இன்ஸ்டாகிராமில் வருது, ஃபேஸ்புக்கில் வருது, அப்புறம் யூடியூப்பில் வருது, அப்புறம் வந்து வாட்ஸ்அப்பில் வருது.
ம். ம்.
அப்போ அந்த பசங்களுடைய தானே படிப்பு கான்சன்ட்ரேஷன் போயிடுறது, ஃபோக்கஸ் மைண்டு இல்லை இல்லையா?
போயிடுது. ம், ம், ம். ம்.
அப்போது அந்த மாதிரி இருந்த பிரம்மதேவருக்கு கருணையோடு பகவான் ஆவிர்பவித்து எப்படி மீண்டும் வேதத்தை உபதேசம் பண்ணி மறுபடியும் அவர் மறக்காதபடி ஞானோபதேசம் செய்தானோ அதுபோல நமக்கு ஞானத்தை ஹயக்ரீவன் அருளுவதினாலே அவர் எஜுகேஷன் காட் ஆயிட்டார்.
ம். ம். ஆ.
ஒன்லி ஃபார் எஜுகேஷன் அப்படின்னு நாம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டோம்.
ஆ, ஆ. ஆ, ஆ.
But everything is based on education தானே.
ஆமா.
எதுக்கு நம்ம படிக்க சொல்கிறோம்?
எல்லாத்துக்கும் தான். படிச்ச வேலை.
படித்தாதான் உத்தியோகம் கிடைக்கும், படித்தாதான் சம்பாதிக்க முடியும், படித்தாதான் குழந்தை குட்டியை நல்லா பார்த்துக்க முடியும்.
ஆமா. ஆமா.
அப்போ இதுதான் அடிப்படை ஆதாரம் சர்வ வித்யானம்.
ம்.
சர்வ வித்யானம் ஆல் சார்ட் ஆஃப் எஜுகேஷன் மட்டும் இல்லை,
ம். எல்லாம் எல்லாம்.
இண்டஸ்ட்ரீஸுக்கும் அவர் தான்,
எதுவா இருந்தாலும் அது தான். ம்.
புரியுதா?
புரியுது.
ஃபைனான்சியலுக்கும் அவர் தான், எல்லாத்துக்கும் ஆதாரம் சர்வ வித்யானம்.
ம். ம்.
எல்லாத்துக்கும் ஹயக்ரீவனை போய் பிரார்த்திக்கணும், ஹயக்ரீவனிடத்துல உன்னை ஒப்படைக்கணும், ஹயக்ரீவனிடத்துல நம்பிக்கை வைக்கணும்.
ம். ம், ம், ம்.
சுவாமி தேசிகன், வாதிராஜர் போன்ற பெரிய மகான்கள் இந்த ஹயக்ரீவ உபாசனையினால பெரிய சித்தி பெற்றார்கள்.
ம்.
பிரத்யக்ஷமாக பேசும் தெய்வமாக ஹயக்ரீவன் நமக்கு அனுகிரகம் பண்றார். அதனால அவரை உடனே அடுத்த கேள்வி, எந்தெந்த நாட்களில் அவரை கும்பிட வேண்டும்?
ம்.
காலையில் கும்பிட வேண்டுமா, மதியம் கும்பிட வேண்டுமா, ராத்திரி கும்பிட வேண்டுமா?
கேட்போம். கேட்காம இருக்க மாட்டோம்.
ஆ இது எனக்கு ஒரு வேடிக்கை தான்.
கண்டிப்பா கேட்போம். ஆ. ஆ.
ஒருத்தன் உடம்பு இளைக்கிறதுக்கோசரம் டாக்டர்கிட்ட வைத்தியத்துக்கு போனோம்.
ம். ம்.
உடம்பு ரொம்ப குண்டாயிடுது அப்படின்னு டாக்டர் என்ன பண்ணார், நீ வந்து நாலு சப்பாத்திக்கு மேலே சாப்பிடாத அப்படின்னார்.
ம்.
சார் அது சாப்பாட்டுக்கு முன்னாடியா சாப்பாட்டுக்கு பின்னாடியா?
அந்த மாதிரி.
அவனுக்கு சாப்பாடே அதுதான் அப்படின்னு சொல்லணும், புரிஞ்சுதா?
ஆ. ம், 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 ம்.
அந்த மாதிரி பெருமாளை சேவிக்கிறதுக்கு கால நேரத்தை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாதீங்க.
ம்.
வியாழக்கிழமை போனால் தான் ஐகிரி அனுகிரகம் பண்ணுவாரா, புதன்கிழமை போனால் அனுகிரகம் பண்ண மாட்டாரா?
பண்ணுவார். கண்டிப்பா
ஏலக்காய் மாலை போட்டாதான் hayagriva அனுகிரகம் பண்ணார். கையை கூப்பி சேவிச்சா அனுகிரகம் பண்ண மாட்டாரா? நான் போட வேணாம்னு சொல்ல, ஏலக்காய் மாலை போட வேணாம்னு சொல்லலை.
இந்த ஏலக்காய் மாலை
வரேன், ஏலக்காய் மாலைக்கு பற்றி கேள்வி கேளுங்க, அடுத்தது நான் பதில் சொல்கிறேன்.
ஏ அடுத்ததுதான்.
அது வேண்டாம் சொல்ல, எல்லாத்தையும் பிசைஞ்சிக்காதீங்க, ஒரே கம்ப்யூ கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க.
ம் ம் ம்
பெருமாளை சேவிக்கும் பொழுது கூலா நீங்கள் இத்தனை நாள் சேவிச்சிருக்கீங்க, அனுகிரகம் தானே பண்ணிட்டு இருக்கான்.
ம் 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 ஆமாம்.
நீங்கள் பண்ணுறது தப்பாக இருந்தால் எப்படியும் ஏதாவது வகையில் உங்களுக்கு சுட்டி காமிச்சிருவான்.
ம்
சும்மா பயந்து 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 கேள்வி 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 கேட்டுட்டு இருக்காதீங்க.
ம் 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 புரியுது.
வியாழக்கிழமை முடிஞ்சால் போய் சேவிங்கோ, இல்லையா சனிக்கிழமை சேவிங்கோ, ஞாயிற்றுக்கிழமை சேவிங்கோ, கார்த்தால முடிஞ்சால் சேவிங்கோ, இல்லைனா சாயங்காலம் போய் சேவிங்கோ, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சேவிங்கோ.
ம் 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 புரியுது புரியுது.
என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் இல்லை. ரைட். ஆ, இப்போ உங்கள் கேள்வி,
அதான் ஏலக்காய் மாலை எப்படி சாத்துற வழக்கம் வந்தது, அதோட சிக்னிஃபிகன்ஸ் என்ன?
வடமாலை ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஆமா.
ஒன்றும் இல்லை சார். குதிரைகளுக்கு தானியங்கள் கொடுக்கும் பொழுது இந்த குதிரைன்றது ரொம்ப நாசுக்கான ஒரு பிராணி.
ம் ம்
நீங்கள் இன்னொன்று பார்த்தீங்களா, ஹயக்ரீவன் நமக்கு எல்லாத்துக்கும்னு நான் சொன்னேன்.
ம்
அதுக்கு ஒரு பிரமாணம் சொல்கிறேன்.
ம் ம்
ஒரு மோட்டார் பம்ப் வாங்கினீங்கன்னா அந்த மோட்டார் பம்பை எப்படி நீங்கள் சொல்லுவீங்க?
ம் ஆ பவர் பவர் வந்து ஹார்ஸ் பவர் தான்.
ஹார்ஸ் பவர்னு.
ம்
ஏன் சீட்டா பவர் சொல்லக்கூடாதா?
ம் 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 ம்
டியர் பவர் சொல்லக்கூடாதா? ஹார்ஸ் பவர். ஏன்னா சளைக்காமல் பவரை ஜென்ரேட் பண்ணுறது ஹார்ஸ் தான்.
ஓகே, புரியுது புரியுது.
புரிஞ்சுதா? இன்னொன்று, குதிரைக்கு எல்லாமே நாசூக்காக இருக்கணும்.
ம்
இந்த கலப்படம்லாம் இருந்தால் பிடிக்காது.
ம்
இங்கே பாருங்க, நீங்கள் ஒரு இடத்துல தனியாக போகிறீங்க, வாய்ப்பு இல்லை இருந்தாலும் சொல்கிறேன், தாகமாக இருக்குது, அங்கே ஒரு குளம் இருக்குது, அந்த குளத்தினுடைய தண்ணீர் பருகலாமா கூடாதான்னு நீங்கள் யோசிக்கிறீங்க.
ம் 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 ம்
அப்போ அங்கே ஒரு குதிரை வந்து தண்ணீர் குடிக்கிறது, நீங்கள் நம்பி அந்த தண்ணீர் குடிக்கலாம்.
ம்
ஏன்னா இம்பியூர் வாட்டரில் குதிரை வாயே வைக்காது.
ம் ஓ, புரியுது.
அவ்வளோ நாசுக்கு அது.
ம் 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 ஆமாம் ஆமாம், குடிக்கும்.
கின்லே தான் அது. அக்குவா ஃபீனா அக்குவா காடா என்ன சொல்கிறீங்க, அந்த வாட்டர் தான் அதுக்கு வாய் வைக்கும்.
ம்
அந்த மாதிரி குதிரைக்கு ஆகாரங்கள் போடும் பொழுது அதில் கொஞ்சம் ஃப்ராக்ரன்ஸ் தேவைப்படும்.
ம் ம்
அதுக்காக ஏலக்காயை போட்டு குதிரைக்கு தீனி வைப்பா.
ஓ, ஓகே.
இது நான் கேள்விப்பட்டது. எனக்கு உடனே ஒரு பத்து பேர் நான் கூகுளில் போய் பார்த்தேன் அப்படி எனக்கு தெரியாது.
ம் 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 ம்
எனக்கு எங்கள் பெரியவா சொன்னது. குதிரைக்கு ஏலக்காயில் ஒரு ஒரு விருப்பம் உண்டு, அந்த வாசனை.
ம் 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 ஆமாம், நல்லா இருக்குமே, சுகந்தமாக இருக்கும்.
இப்போ நமக்கே ஒரு ஏலக்காய் வாயில் போட்டுருந்தா ஒரு நல்ல ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், சாப்பிட்றோம், ஒரு வெத்தலை பாக்கு போட்டு ஒரு ஏலக்காய் எடுத்து வாயில் போட்டு வரோம், லவங்கம் ஏலக்காய்.
ம் சாப்பிட்ட உடனே. ம் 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 ம்
அந்த மாதிரி ஹயக்ரீவனுக்கு வாசனையாக ஒரு மாலை சமர்ப்பிப்பதற்காக அந்த ஏலக்காய் மாலை வந்திருக்கலாம் என்பது என்னுடைய புரிந்து கொள்ளுதல்.
ம் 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 புரியுது புரியுது. ம் ம்
ஆனால் அது ஏலக்காய் மாலை கொடுத்தா மட்டும்தான் ஹயக்ரீவன் அனுகிரகம் பண்ணுவார் அப்படின்னு இல்லை.
அப்படின்னு இல்லை. ம் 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 ம்
நம்ம பெருமாள் அஞ்சலிம் யாச்சமானஹா, கையை கூப்பினா போரும்.
போதும். ம்
நான் அதுக்கோசரம் நீங்கள் ஏலக்காய் மாலை போட வேண்டாம்னு சொல்லலை, துளசி மாலை வாங்கிட்டு போவேணான்னு சொல்லலை. கையை கூப்பினால் அதுவே பெருமாளுக்கு பிரீத்தி.
ஓ,
இதெல்லாம் ஒரு ஃபியர் ஃபேக்டராக கன்சிடர் பண்ணாதீங்கன்னு சொல்கிறேன்.
புரியுது புரியுது.
உமாச்சி கண்ணை குத்திடுவாரோன்னு பயப்படாதீங்க.
பயப்பட வேண்டியதில்லை. புரியுது. ம் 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 புரியுது.
நான் ரொம்ப ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன். அதனால் ஹயக்ரீவன் என்பது ஒரு அவதார விசேஷம்.
ம் ம்
எப்படி நிருசிம்மனை நாம் தலையில் சிம்ம முகமாக பார்க்கிறோமோ அந்த மாதிரி ஹயக்ரீவனுக்கு குதிரை முகமாக பார்க்கிறோம்.
ம் ம்
இப்போ எல்லா கோவில்கள்லையும் ஹயக்ரீவனுடைய சன்னதிகள் வந்துடுது.
ம் ம்
திருவகீந்திரபுரம் மட்டும் இல்லை, பல கோவில்களில் அந்த ஹயக்ரீவனுடைய சன்னதிகள் வந்துடுது.
ம் ம் ம்
ஆற்றுல ஒரு படம் ஹயக்ரீவனுடைய படம் எழுந்திருக்கார் பாருங்க.
ஆமாம் ஆமாம்.
ஹயக்ரீவருடைய படத்தை வச்சு சேவிச்சாலும் அது விசேஷம்தான்.
ம் ம்
ஹயக்ரீவரை தியானம் பண்ணிட்டு சேவிச்சனாலும் விசேஷம்தான்.
ம்
பக்கத்தில் hayagriva சன்னதி இருந்தால் பசங்களை அழைச்சின்னு போங்க, ஸ்லோகங்கள் சொல்லிக் கொடுங்கோ.
ம் ம்
ஹயக்ரீவாய நமஹ மந்திரம் கேட்பீங்க.
ஓகே.
அடுத்தது
அதேதான். ஹயக்ரீவாய நமக, அவ்வளோதான்.
ஹயக்ரீவாய நமஹ.
ம்
இப்போ உங்களுக்கு உபதேசம் பண்ணுறது மூலமாக நம்முடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் நான் உபதேசம் பண்ணுறேன்.
ம் சொல்லியாச்சு. ஆ.
ஒரு மூணு தடவை சொல்லுங்க. ஹயக்ரீவாய நமஹ, ஹயக்ரீவாய நமஹ, ஹயக்ரீவாய நமஹ.
கிரீவாய நமக, ஹயக்ரீவாய நமக, ஹயக்ரீவாய நமக.
போதும்.
போகிறோம். ஓகே. ஒரு
இதை நீங்கள் நூற்றி எட்டு தடவை சொல்லுங்க. இப்போ அடுத்தது இது நூற்றி எட்டு தடவையா இருபத்தெட்டு தடவையா?
ஒரு இல்லை இல்லை, ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி நம்ம ஓம் சேர்த்தே எல்லாம் சொல்லியிருக்கோமே.
அது பிரணவமாயிடுச்சுன்னா மந்திரமாயிடும்.
ஆ, ஓ, நாமாவாயிடும்.
இப்படி சொன்னால் நாமாவளி மந்திரத்துடைய சித்தி வந்துடும்.
ஆ, அதனால தான் கேட்டிருந்தேன். சரி சரி சரி, ஓகே. சரி நேயர்களே, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக இந்த எபிசோடு இருந்தது. அதுலேயும் ஆனால் நமக்கு எவ்வளோ தகவல் தகவல்கள் வேணுமோ அவ்வளவு தகவல்களும் நமக்கு கிடைச்சிருக்கு. ஹயக்ரீ ஹயக்ரீவ வழிபாடு பற்றி உங்களுக்கு இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும்னா, குறிப்பாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. நான் சுவாமிகள்கிட்ட கேட்டு உடனடியாக அதுக்கு பதில் வாங்கி தரேன் நான். சுவாமி, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.